தொடர்ச்சியாக ரெண்டு ஓவரில், அதாவது பன்னெண்டு பந்தில் பன்னெண்டு சிக்ஸர் அடித்து கிரிக்கெட் உலகை நடுநடுங்க வச்சிருக்காரு, மிரள விட்டுருக்காரு, மிரட்டல் பீட் பண்ணியிருக்காருங்க. நம்ம ருத்து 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 வேற லெவலில் ஒரு பிஸ்பரூபமாக இந்திய டீமுக்குள்ளே இறங்கியிருக்காரு என்று சொல்லலாம். சமீபத்தில் லோக்கல் டெஸ்ட் கிரிக்கெட் நடந்ததுங்க. அதில் அவர் தான் கேப்டன், சக்ஸஸ் பண்ணி அந்த சீரீஸை பீட் பண்ணார். ஓகே, இந்த நிலையில் அடுத்து இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட இரண்டு டெஸ்ட் மூணு டி டுவெண்ட்டி போட்டி நடைபெற உள்ளது. நெருங்கிருச்சுங்க தொடர். இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் அதாவது ருத்ராஜுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்திருக்காங்க. பிஸை கேப்டனாக செயல்பட்டாருங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட். ஓடிஐ ஃபார்மேட்டில் சூரியகுமார் யாதவை கேப்டனாக நியமனம் பண்ணலாம் என்றும் ஒரு செய்தி போய்கிட்டு இருக்கு, பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குங்க. காரணம் என்னன்னா rohit sharma ஒரு சக பிளேயராக ரொட்டேட் பண்ணலாம் அந்த ஒரு முடிவில் இருக்காராமா. ஏன்னா இலங்கை சீரீஸ் வந்துட்டு லேக் ஆனாங்க இல்லையா. இந்த நிலையில் வந்துட்டு சூரியகுமார் யாதவ் அப்படி இல்லைன்னா ஹர்திக் பாண்டியா வந்துட்டு ஓடிஐ ஃபார்மேட் லீட் பண்ணுற மாதிரி and T twenty format Suryakumar Yadav already பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அப்படி இல்லைன்னா ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு அந்த வாய்ப்பு போகப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா பயிற்சி ஆட்டத்தில் பங்களாதேஷ்க்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் Ruturaj Gaikwad தாங்க கேப்டன் பண்ணாரு, தலைவன் அவர் தான். ஒரு ரணகல பேட்டிங் பண்ணாருங்க, துவச்சு தொங்க விட்டாரு. எப்படி இந்த கன்னில் ட்ரிக்கர் பண்ணால் தோட்டா பறக்குமோ, இவர் பேட்டை ட்ரிக்கர் பண்ண பண்ண ஏறத்தாழ முப்பத்தி மூணு சிக்ஸர் வீசியிருக்காருங்க இந்த பயிற்சி ஆட்டத்தில். தொடக்க வீரர் இறங்கினாரு, துவச்சு கச்சமுச்சான்னு கிளச்சி போட்டார் என்று சொல்லலாம் பங்களாதேஷ் பவுலர்ஸை. Shakib Al Hasan ஒரே ஓவரில் ஆறு பந்தில் ஆறு சிக்ஸர் வீசி ஒரு ஹிஸ்டரி பதிவு பண்ணியிருக்காரு. And same time Taskin Ahmed இருக்கார் இல்லையா, பங்களாதேசத்தோட டால் பவுலருங்க, அவர் தான் இப்போ டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கேப்டன் பண்ணுறான்னு நினைக்கிறேன். அவரோட ஆறு பந்துலையுமே ஆறு சிக்ஸர், அதாவது ஒரே மேட்ச்சில் இரண்டு ஓவரில் தொடர்ச்சி தொடர்ச்சியாக ஆறு சிக்ஸர் பறக்க விட்டு ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு என்று சொல்லலாம் Ruturaj Gaikwad. சேம் டைம் இருபது ஓவர் ஃபார்மேட்டில் வந்துட்டு ஏறத்தாழ நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க இந்தியா. அதாவது ருத்ராஜ் கெய்க்வாட்டே வந்துட்டு இருநூத்தி எழுபது ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காருங்க. டூபே வந்துட்டு நூறு ரன் அடிச்சிருக்காரு. பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க ரெண்டு பேருமே. நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது இதுவரை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரன் எந்த டீமுமே ஸ்கோர் பண்ணது இல்லைங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ஹிஸ்ட்ரியவே மாற்றி எழுதியிருக்காங்க என்றே சொல்லலாம் இந்த ரெண்டு பேரும், டூபே அண்ட் Ruturaj Gaikwad. இந்த மேட்ச்சில் வந்துட்டு அதாவது என்னங்க சொல்றது, வாழ்நாளில் தொட முடியாத சாதனையை ருத்ராஜ் கெய்க்வாடும் இந்திய டீமும் தொட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஏறத்தாழ ஒரு எழுபது பந்தில் அவர் இரநூத்தி ஐம்பது ரன் கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. முப்பத்தி மூணு சிக்ஸர் வீசியிருக்காருன்னா நீங்கள் நினைச்சு பாருங்க, அதுலேயே ஏறத்தாழ சிக்ஸர் மூலமே அவர் இரட்டை சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. முதல் பந்துல இருந்து செம்ம பிக்கப் தான். அக்சலேட்டரை வந்துட்டு முறுக்கு முறுக்குன்னு முறுக்குனாரு, முதுகெலும்பு உடச்சிட்டார் பங்களாதேஷ் பவுலர்ஸை. ஆரம்பத்திலிருந்து எண்ட் ஆஃப் the game முடிகிற வரை அவர் வந்துட்டு என்னங்க சொல்றது, ஸ்லோ டவுனே ஆகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு வேற லெவல் முடிவில் தாங்க இருக்காரு. டுவெண்ட்டி சிக்ஸ் வேர்ல்டு கப் வரை நம்ம இந்திய டீம்ல பயணிக்கணும், அதற்காக தான் உயிரை கொடுத்து இப்படி ஒரு உழைப்பை போட்டிருக்காரு என்று சொல்லலாம். இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. பின்னர் சேஸ் பண்ணாங்க பொட்டி கிரவுண்ட் பங்களாதேஷ் சேஸ் பண்ணாங்க. இருநூத்தி ஒன்பதுல வந்துட்டு அவங்க ஆல் அவுட். ஓகேவா, சரி ஓகே கைஸ், அதாவது டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல வந்துட்டு Ruturaj Gaikwad, சூரியகுமார் யாதவ் யார் கேப்டன் பண்ணா ஃபியூச்சர்ல வந்துட்டு சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.